வணக்க மக்களே, இந்த செடி உங்க வீட்டில் இருந்தால் கடன் சுமை கூடும் என்றால் நம்புவீர்களா? ஆம் மக்களே, அந்த செடியோட பெயர் Money Plant. இந்த செடி பச்சை நிற இலைகளோட செழிப்பாக பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதால் மக்கள் தங்கள் இல்லங்களில் வளர்க்கின்றனர். ஆனால் இந்த செடி வீட்டில் இருந்தால் லோன் கடன், வட்டி கடன் பெருகும். காரணம், இந்த செடி கேதுவின் ஆதிக்கம் நிறைந்தது. பூக்காத படரும் வகையை சார்ந்த எந்த செடியும் உங்கள் வீட்டில் நட்டு வளர்க்க வேண்டாம். அவை அனைத்தும் கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த செடிகள்தான். இந்த செடிகளை வீட்டு வாசலில் நாம் வளர்க்கும் போது அதிக கடன் சுமையை நமது வீட்டிற்கு கொண்டு வருகிறது. குறிப்பாக லோன் கடன், வட்டி கடன் பெருகுகிறது. வீட்டில் இருக்கும் பெண்கள் மன அமைதி, உடல் நலம் இன்றி தவிப்பார்கள். அதனால மக்களே, இந்த செடியை உங்க வீட்டு வாசலில் இருந்தால் மாற்றி.